ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோயா கிரேவி தான் செய்ய போகிறோம். காய்கறிகள்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்கு தேங்காய் பீஸ் பீஸாக கட் பண்ணி முந்திரி சோம்பு போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போது தக்காளி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். கொத்தமல்லி பச்சை மிளகாய். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இதில் சோயா போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே க்ளீன் ஆகிடும். எடுத்து தண்ணி இல்லாமல் ட்ரையாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். ரொம்ப நேரம் இருக்க வேணாம், ஒரு 5 நிமிஷத்துலேயே எடுத்துடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்தது இப்போது
தேங்காய் பால் அரைச்சி எடுத்துட்டோம். சோயாவையும் அதே மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு
கிரேவிக்கு காம்பினேஷனாக அப்பளம் தான் இப்போ பொரித்து எடுக்க போகிறோம். வாங்க ஒன்று ஒன்றா பொரிக்கலாம். இப்போது அப்படியே தட்டில் போட்டுடலாம். இதே போல் எல்லா அப்பளமும் ஒன்று ஒன்றா எடுத்து பொரித்து எடுத்துடலாம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அன்புடன் நவி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நீங்கள் சமைக்கிறப்போ இந்த மாதிரி கிரேவி வைக்கிறப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ அப்பளம் எல்லாத்தையும் பொரித்து எடுத்த பிறகு கிரேவி வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போது அதே பேனில் எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம சோம்பு நல்லா பொரிய விட்டுடணும். அடுத்தது பச்சை மிளகாய், அடுத்தது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுடலாம். இப்போது எல்லா வெங்காயமும் போட்டாச்சு. அடுத்தது கொத்தமல்லி சேர்த்துடலாம். கொத்தமல்லி சேர்த்து நல்லா இதை இப்போ வதக்கி விட்டுடலாம். இப்படி நல்லா வதக்கி விட்ட பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதையும் இதோட நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடணும். இது நல்லா வதங்கி வந்த பிறகு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கி விட்டோம்னா சீக்கிரம் வெங்காயம் எல்லாம் வதங்கி வந்துடும். இப்போது உப்பு போட்டாச்சு. இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இப்போது போட்டுடலாம். தக்காளி சேர்த்த பிறகு அதையும் நல்லா இதோட நல்லா வதக்கி விட்டுடுங்க. நல்லா வதங்கி வரணும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு
அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போது எல்லாம் நல்லா வதங்கி வந்திருக்கு.
எப்படி வதங்கி வந்திருக்குன்னு பாருங்கள். எண்ணெல்லாம் பிரிஞ்சு. இந்த நேரத்தில் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக ரெடி பண்ணி வச்சுருக்க சோயாவை போட்டுடலாம். சோயா எல்லாம் போட்ட பிறகு இந்த வெங்காயம் தக்காளியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் இப்போது கிளறி விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வந்துடுச்சு பாருங்கள். அடுத்தது மசாலாலாம் இப்போ சேர்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சேர்க்க போகிறது கரம் மசாலா. இப்போ கரம் மசாலா சேர்த்தாச்சு. அடுத்தது சிக்கன் மசாலா. சிக்கன் மசாலாவுக்கு அடுத்தது மஞ்சத்தூள், மஞ்சத்தூளுக்கு அடுத்தது காரத்தூள், காரத்தூளுக்கு அடுத்தது மல்லித்தூள். இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லா மசாலாவும் நல்லா இந்த சோயாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ எல்லா பக்கமும் கரண்டியை வச்சு இப்படி பெரட்டி விட்டுடலாம். இப்போ எல்லா பக்கமும் நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் ஆன பிறகு நம்ம அரைச்சி எடுத்த தேங்காவை எடுத்து ஊற்றிடலாம். இப்போ தேங்காய் ஊற்றின பிறகு அதே மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் இந்த சோயாவில் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லாவே மிக்ஸ் ஆன பிறகு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறோம். இது கொஞ்ச நேரம் கொதித்து வரட்டும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் கொதித்து வந்ததும் இந்த ஸ்டேஜில்
கொத்தமல்லி போட்ட பிறகு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணிலாம் நல்லா வற்றி வரணும். அதுக்கு நல்லாவே கொதிச்சு வரணும். கொதிச்சு வர ஸ்டேஜில் இப்போ லாஸ்ட்டாக ஜீரகத்தூள் போட்டு கொஞ்ச நேரம் கொதிச்சு வந்தால் போதும். சூப்பரான கிரேவி சாதத்துக்கு மட்டும் அல்ல, இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டாவுக்கு கூட ஊற்றி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணிலாம் நல்லா வற்றி சூப்பராக கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
சோயா கிரேவியை நல்லாவே இப்போ கொதிக்க வச்சாச்சு.
நீங்களும் வீட்டில் ஒரு முறை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள்.
இந்த கிரேவி உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
ஒரு திக்கான கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இந்த கிரேவி இப்போது ரெடி ஆயிடுச்சு.
தண்ணிலாம் வற்றி நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு சோயா கிரேவி. இப்படி நல்லா கொதிச்சு வர ஸ்டேஜில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டு இறக்கணும்னா சூப்பரான சோயா கிரேவி ரெடி ஆகிட்டு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சோயா கிரேவி ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.